வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் வேளாண் துறையில் விவசாயிகளுக்காக செயல்படுத்தப்படும் அரசு திட்டங்கள் குறித்து பல்வேறு விதமான தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். மத்திய அரசால் வேளாண் பெருமக்களுக்காக கொண்டு வரப்பட்டுள்ள பிரதம மந்திரியின் பயிர் காப்பீட்டு திட்டம், பிரதம மந்திரியின் சம்மான் நிதி திட்டம், தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம், விவசாய கடன் அட்டை திட்டம், விதை கிராம திட்டம், மண்வள அட்டை திட்டம் இவை போன்ற பல்வேறு விதமான திட்டங்களில் சேர்ந்து பயன்பெறுவது எப்படி, என்னென்ன ஆதாரங்கள் தேவைப்படும், குத்தகைதாரர்களும் கூட இது மாதிரியான திட்டங்களில் சேர்ந்து பயன்பெற முடியுமா, யாரை அணுகுவது அல்லது இணையவழி பதிவு செய்தலா, மானிய விவரங்கள் என்னென்ன, இப்படியான பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் பதில் தருவதற்காக தற்போது நமது நிலையத்தில் எனக்கு முன்பாக ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் கன்னியாகுமரி மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் ஜே ஜென்கின் பிரபாகர் அவர்கள். வேளாண் பெருமக்களை, நிகழ்ச்சியை கவனமாக கேளுங்கள், முடிந்தால் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது வேளாண் இணை இயக்குநரிடம் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
குமரி மாவட்ட வேளாண் இணை இயக்குநரா பொறுப்பேற்று எவ்வளவு நாட்கள் ஆகுது?
நான் குமரி மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநராக பதவி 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 உயர்வு பெற்று இரண்டு மாதங்கள் ஆகிறது. அதற்கு முன்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளராக பணியாற்றி வந்தேன்.
குமரி மாவட்டத்தில் வேளாண் துறையின் கீழே குறிப்பாக சொல்ல போனோம்னா என்னென்ன மாதிரியான பயிர்கள் வருது?
மா குமரி மாவட்டத்தில் வேளாண் துறையின் கீழ் நெல் மற்றும் பயறு வகை பயிர்கள் நம்ம வேளாண் துறையின் மூலமாக திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
சரி, இப்போ உள்ள நிலப்பரப்பு பிரகாரம் பார்க்கும்போது விளைநிலப்பரப்புகளில் கும்பப்பூ நெல் சாகுபடி அப்படிங்கிறது எந்த அளவில் இருந்துட்டு இருக்குது?
கும்பப்பூ நெல் சாகுபடி ஐயாயிரத்தி அறுநூறு ஹெக்டேர் வரையிலும் இது இதுவரையிலும் பயிர் செய்யப்பட்டு வருகிறது.
சார், பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ஹெக்டேர் நெல் சாகுபடி இருந்த நிலையில் இன்னைக்கு ஐயாயிரம் ஹெக்டேர் பரப்பளவுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இதற்கான காரணம் என்னவென்றால், குமரி மாவட்டம் சீதோஷ்ண நிலை பல்லாண்டு பயிர்களுக்கு ஏற்றதாக இருக்கிறது. தென்னை, ரப்பர் போன்ற பல்லாண்டு பயிர்கள், ஓராண்டு பயிரான வாழை போன்ற பயிர்கள், மலைத்தோட்ட பயிர்கள் ஆகியவை அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருவதால் நெல் சாகுபடி குறைந்து வருகிறது.
கிராமப்புறங்களில் வேளாண் துறையின் கட்டுப்பாட்டில் செயல்படக்கூடிய வேளாண் விரிவாக்க மையங்கள் எந்த விதத்தில் விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்குது?
வேளாண் விரிவாக்க மையங்கள் மூலமாக விதை, உயிர் உரங்கள், நுண்ணூட்ட உரங்கள் போன்ற பயிர் சாகுபடிக்கு தேவையான இடுபொருட்களும் பயிர் சாகுபடிக்கு தேவையான தொழில்நுட்ப ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு வருகிறது.
அப்போ ஒரு விவசாயிக்கு ஒரு சிறிய ஒரு பிரச்சனை வேளாண் ரீதியாக ஏற்படுது அப்படின்னு சொன்னால் நகர்ப்புறத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க.
ஆமாம், எல்லாமே நம்முடைய வேளாண்மை விரிவாக்க மையங்கள் மூலமாகவும், மேலும் அந்த வேளாண்மை விரிவாக்க மையத்தில் பணியாற்றும் களப்பணியாளர்களாகிய வேளாண்மை உதவி அலுவலர்கள் உதவி உதவி அலுவலர்கள் அந்த ப பகுதியில் வந்து தினம்தோறும் விவசாயிகளை சந்திப்பதனால அவங்க வந்து அந்த விவசாயிகள் வந்து விவசாய நகர்ப்புறத்துக்கு வர வேண்டிய தேவையே இல்லை.
மத்திய அரசு திட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது விவசாயிகளை ஊக்கப்படுத்த மாதிரியான முதன்மையான திட்டம் அப்படிங்கிற அடிப்படையில் தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தை ரொம்ப குறிப்பிட்டு சொல்றாங்களே, அந்த திட்டம் பற்றி சொல்லுங்க.
தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம் வந்து மத்திய அரசின் நிதியின் மூலமாக செயல்பட்டு வருகிறது. இந்த தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் ஐ பத்து ஆண்டுகளுக்கு குறைவான விதை ரகங்கள், நெல் விதை ரகங்கள் உற்பத்திக்கும் அந்த பத்து ஆண்டுகளுக்கு குறைவான நெல் விதை ரகங்களை விநியோகத்திற்குமாக மானியங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பத்து ஆண்டுகளுக்கு குறைவான நெல் விதைகள் ரகங்கள் என்று சொல்லப்படுகிற C C R thousand nine Ponmani என்று சொல்லக்கூடிய நெல், டிபிஎஸ் ஃபைவ் என்று சொல்லக்கூடிய திருப்பதி சாரம் ஐந்து, இந்த நெல் விதைகள்லாம் நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு இருபது ரூபாய் வந்து மானியமாக விநியோகத்திற்கும், ஒரு கிலோவுக்கு எட்டு ரூபாய் வந்து மானியமாக உற்பத்திக்கும், அதாவது விதை உற்பத்தி செய்யும்போது அதற்கு மானியமாக வழங்கப்படுகிறது.
இந்த மாதிரியான திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு முன்பருவ பயிற்சி முகாம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு போகம் ஆரம்பிக்க முன்னுக்கு கூட விழிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி ஏதாவது கருத்துக்கள் பரவலாக்கப்படுதா? அப்படி
நம்முடைய குமரி பண்பலை மூலமாகவும் மற்றபடியாக வேற பயிற்சிகள் மூலமாகவும் நம்ம வேளாண் அலுவலர் தொடர்பு திட்டம் மூலமாகவும் அந்த முன்ன முன்கூட்டியே இது குறித்து நாங்கள் விவசாயிகளிடம் நாங்கள் எடுத்துரைத்து வருகிறோம்.
தேசிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து மேலாண்மை திட்டம் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த திட்டத்தினுடைய சாராம்சம் என்ன?
தேசிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து மேலாண்மை திட்டம் வந்து உளுந்து பயிருக்கு, உளுந்து மட்டுமல்ல பயிர் வகை பயிர்களுக்காக நம்ம மத்திய அரசு மூலம் செயல்படுத்தப்படுகிற ஒரு திட்டம். இதில் வந்து இதுவும் வந்து நெல்லை போன்று இதற்கும் விதை உற்பத்தி பத்து ஆண்டுகளுக்கு குறைவான உளுந்து விதை, அதற்கான உற்பத்தி மானியம் மற்றும் மற்றும் வந்து விநியோக மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. உற்பத்தி மானியமாக ஒரு கிலோவுக்கு இருபத்தைந்து ரூபாயும் விநியோக மானியமாக ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபாயும் வழங்கப்பட்டு வருகிறது. இது தவிர ஊட்டச்சத்து மேலாண்மையின் கீழ் பயிர் நுண்ணூட்ட உரம் வந்து ஒரு ஹெக்டருக்கு ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது மானியமாக, ஐம்பது சதவீத மானியமாக. அதே போல் உயிர் உரங்கள், திரவ உயிர் உரங்கள் மற்றும் ஏனைய உயிர் உரங்கள் வந்து ஒரு ஹெக்டருக்கு முந்நூறு ரூபாய் ஐம்பது சதவீத மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இது தவிர உயிரியல் கட்டுப்பாட்டு காரணிகள் ஒரு ஹெக்டருக்கு ஐநூறு ரூபாய் ஐம்பது சதவீத மானியத்தில் வழங்கப்பட்டு வருகிறது.
இவைகள் வந்து நம்ம தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தில் மத்திய அரசின் மானியமாக வழங்கப்பட்டு வருகிறது.
சரிங்க சார், நீங்கள் இந்த அளவில் அடுக்கடுக்காக அருமையான திட்டங்களை சொல்லக்கூடிய ஒரு நிலையிலையும் கூட அன்னைக்கு இருந்த கட்டுக்கோப்பு ஒரு போகத்துக்கும் இன்னொரு போகத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் உளுந்து பயறு இந்த மாதிரியான சாகுபடியில் ஒரு விருப்பமின்மை காணப்படுத, அதை ஊக்கப்படுத்துறது மாதிரியாக உங்களுடைய முன்னெடுப்பு எப்படி இருக்கு?
நம்ம நெல்லுக்கு அறுவடை செய்த பின்பு நம்ம வந்து நெல் தரிசில் வந்து பயிர் சாகுபடி செய்து வந்ததுனால அந்த உளுந்து வந்து பெரிய அளவில் ஒரு மகசூல் கிடைக்காம இருந்துச்சு. இப்போதைக்கு நம்ம வந்து அந்த மாதிரி பயிர் அறுவடை நெல் அறுவடைக்கு பின்பு செய்யக்கூடிய நஞ்சை தரிசு மட்டுமல்லாமல் இது தென்னை, வாழை போன்ற ஈவன் ரப்பர் போன்ற பயிர்களுக்கு இடையில நம்ம வந்து பயிரை ஊடு பயிராக சாகுபடி செய்ய வேண்டும் என்று பல இடங்களில் நம்ம சொல்லி கொண்டு வருகிறோம். அதன் மூலமாக இப்போது கொஞ்சம் பயிர் சாகுபடி அதிகப்பட்டு கொண்டிருக்கிறது.
சரி சார், அடுத்த ஒரு முதன்மையான திட்டம் அப்படிங்கிற அடிப்படையில் விதை கிராம திட்டம் அப்படிங்கிறாங்களே, இது கூட மத்திய அரசு திட்டமா எப்படி?
ஆமாம், இது ஒரு மத்திய அரசு திட்டம் தான், முழுக்க முழுக்க மத்திய.
அந்த திட்டத்தினுடைய குறிப்பு என்ன?
அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் பத்து ஆண்டுகளுக்கு குறைவான நெல் விதைகளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து மானியம் கொடுத்து கொண்டு வந்தோம். ஆனால் வந்து இந்த விதை கிராம திட்டத்தில் எந்த விதமான ரகமாக இருந்தாலும் சான்று பெற்ற விதைகள் இருந்தால் ஐம்பது சதவீத மானியத்தில் நெல் விதையை விநியோகம் பண் மானியம் கொடுக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் நோக்கம் என்னவென்றால், நம்ம வந்து ஒரு விதையை உற்பத்தி செய்வதற்கு நமக்கு வந்து விதை சான்றளிப்பு துறை மட்டும்தான் வந்து இதுவரையிலும் விதை சா பொதுவாக விதை வந்து உற்பத்தி செய்வதில் அவங்க வந்து செயல்படுத்தி ஆமாம் செயல்படுத்தி விட்டு வந்தாங்க.
முன்னோடியா திகழ்ந்தாங்க.
விவசாயிகளே ஒரு விதைகளை உற்பத்தி செய்து மற்ற விவசாயிகளுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் வந்து அகில இந்திய அளவில் செயல்பட்டுப்பட்டு வருகிறது. அதே போல நம்முடைய மாவட்டத்திலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமாக நான் சொன்னது போல எந்தவித ரகமாக இருந்தாலும் பத்தாண்டுகளுக்கு மேலாக இருந்தாலும் சான்று பெற்ற விதைகளாக இருந்தால் அதை வந்து விற்பனை செய்து அதற்குரிய மானியத்தை ஐம்பது சதவீத மானியத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
சரி சார், உங்களுடைய பார்வையில் இந்த திட்டத்தில் நம்ம மாவட்ட விவசாயிகள் பரவாயில்ல, சொன்ன உடனே ஏற்றுக்கிட்டு அந்த அளவில் உற்பத்திக்கு தயாராகிட்டாங்க, எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க கொண்டு வராங்க அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் நம்ம நம்ம பத்து ஆண்டுகளுக்கு குறைவான நெல் விதைகளை மட்டும்தான் வாங்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை மாறி இந்த விதை கிராம திட்டத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட விதைகள் அந்த ஓரளவு அந்த சான்று விதைகளுக்குரிய எல்லா தரங்களையும் அது வந்து கொண்டுள்ளதாக இருப்பதனால விவசாயிகள் மத்தியில் இது வந்து ஒரு பரவலாக்கம் அந்த விதை உற்பத்திக்கு ஒரு உறுதுணையான திட்டமாக தான் இருக்குது.
பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிறாங்களே, மத்திய அரசு திட்டத்தில் இது ஒரு உன்னதமான திட்டம்ங்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதாவது பாரம்பரிய வேளாண் வளர்ச்சி திட்டம் என்பது நம்ம இயற்கையான முறையில் விவசாயம் செய்ய வேண்டும். இயற்கை விவசாயம் செய்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த உற்பத்தி பொருள், நம்ம நெல் விதையாகட்டும், உளுந்து விதையாகட்டும், காய்கறிகள் எந்த மாதிரிப்பட்ட, அது ஈவன் இது தென்னையாக இருந்தால் கூட, தேங்காயாக இருந்தால் கூட, அது வந்து நமக்கு வந்து ஒரு பாரம்பரியமான முறையில், பாரம்பரியமான முறையில் என்று சொன்னால் இயற்கையான முறையில் அதை வந்து நம்ம உற்பத்தி செய்வதனால அது வந்து ஒரு தரம் வாய்ந்ததாக இருக்கும் என்று சொல்லி மத்திய அரசின் மூலமாக இந்த திட்டம் பாரம்பரிய வேளாண் வளர்ச்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் வந்து முக்கியமானது என்னன்னா, குழுக்களுக்கு மட்டும்தான் இந்த இதை வந்து மானியம் வழங்கப்படும். அதாவது இருபது குழு இருபது பேர் சேர்ந்த ஒரு குழுவுக்கு நம்ம வந்து மானியம், எந்த விதமான மானியம் கொடுக்குறோம்னா, அவங்க வந்து இயற்கை இடுபொருட்கள், அது சாணி உரம், இயற்கை கிரே கிரீன் மனியூர் என்று சொல்லக்கூடிய பசுந்தாள் உரங்கள், வேறு இயற்கை உரங்கள் என்று வேறு இது உயிர் உரங்கள், இந்த இப்படிப்பட்ட உரங்களை பயன்படுத்துவது. அது பிறகு இயற்கை பூச்சி கொல்லிகளை எல்லாம் பயன்படுத்தும் போது அதற்குரிய ஒரு மானியம் வழங்கப்பட்டு வருகிறது.
அப்புறம் மண்வள அட்டை திட்டம், மண்வள அட்டை திட்டம் அப்படிங்கிற அடிப்படையில் மத்திய அரசு வந்து விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பை தவிர்க்கிற மாதிரி, அதாவது உரம் பயன்படுத்தலையும் கூட உன்னதமான நிலையை கடைபிடிக்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்திருக்க மாதிரி சொல்கிறாங்களே, அதை பற்றி?
அதாவது நம்முடைய இந்த விவசாயிகள் வந்து பொதுவாக அளவுக்கு அதிகமாக உரம் பயன்படுத்துவதனால உரத்திற்குரிய உரம் வீணா போகுது. அதுக்குரிய மானியம் மானிய விலையில் தான் எல்லா விவசாயிகளுக்கும் அந்த உரம் போய் சேருது. அது வந்து வீணாகுது. விவசாயிகளும் அதன் மூலமாக அவங்களுக்கு பொருளாதார நஷ்டம் ஏற்படுது. ஆகவே நம்ம மண் வள அட்டையில மண்ணை பரிசோதித்து அதற்கு ஏற்ற சரியான முறையில் உரம் இட வேண்டும் என்கிற ஒரு திட்ட ஒரு உன்னத நோக்கத்தோடு அந்த சாயில் ஹெல்த் கார்டு என்று சொல்லக்கூடிய மண் வள அட்டை வந்து வழங்கப்பட்டு வருகிறது.
பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பற்றி சொல்லுங்க.
இந்த பயிர் காப்பீடு திட்டம் வந்து பிரைம் மினிஸ்டர் ஃபசல் பீமா யோஜனா என்று சொல்லக்கூடிய இந்த திட்டத்தில் ஐநூற்றி முப்பத்தேழு ரூபாய் ஒரு ஏக்கருக்கு செலுத்தி இயற்கை சீற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் போன்ற வெள்ளம், வறட்சி போன்ற டைம்களில் நமக்கு வந்து இந்த விவசாயிகள் அடையும் நஷ்டத்திற்கு ஒரு நஷ்ட ஈடு போல ஒரு ஏக்கருக்கு முப்பத்தையாயிரத்தி எண்ணூறு ரூபாய் கிடைக்கிறது. ஆகவே இந்த திட்டம் வந்து இப்போது நடைபெற்று நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளாக இந்த அன்று இந்த திட்டம் முடிவடைகிறது. இந்த கும்பப்பூவுக்கான இது நாள் முடி கெடு முடியடைகிறது.
அப்ப நாளை கழிச்சு முடியுதுங்கிறீங்க.
ஆகவே எஸ், ஆமாம், முடியுது.
ஒரு வேளாண்மை இணை இயக்குனர் அப்படிங்கிற அடிப்படையில் குமரி மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த நிகழ்ச்சி வாயிலா பாரத பிரதமரினுடைய பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்ற மாதிரி என்ன மாதிரி அறைகூவல் விடுக்கிறீங்க?
அதாவது நமக்கு இன்னும் ஒரு நாள் இருக்கிறதுனால நீங்க எல்லாருமே இதுவரையிலும் அதுல பயன் பெறாதவர்கள் அதில் பயன் நீங்க சேர்ந்து அந்த திட்டத்துல முழுமையாக பயன்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இதில் மூலமாக நம்முடைய நெல் மகசூல் குறைவதற்கு நிச்சயமாக ஒரு இழப்பீடு நமக்கு கிடைக்கும். அதனால அனைத்து விவசாயிகளும் நெல் பயிர் சாகுபடி செய்கிற விவசாயிகள் அனைவரும் இதில் கலந்து இந்த ப இதுல திட்டத்துல நீங்க சேர்ந்து பயனடையும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசின் அறிவிப்பு திட்டங்கள்னு ஏதாவது இருக்கா? எப்படி
ஆமா, தமிழக அரசின் அறிவிப்பு திட்டம் வந்து மண்ணுயிர் கா மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போங்கிற ஒரு அறிவிப்பு திட்டம் வந்து இருக்கு. அதுல வந்து பல்வேறு வகையான அந்த இயற்கை முறையில் விவசாயம் செய்வதற்கான திட்டங்கள் இருக்குல்ல. அதுல ஒரு ஒரு சிலவற்றை நான் சொல்லுகிறேன். ம மண்புழு உரப்படுக்கை, மண்புழுவை நம்ம வந்து எப்படி ஒரு உரப்படுக்கை முல்லை வைத்து மண்புழுவை வைத்து விவசாய இது நம்ம கழிவுகள் பொருட்களை மக்க வைத்து பயன்படு உரமாக்கி பயன்படுத்துறது.
உரமாக்குறது?
இதில் வந்து திரவ உயிர் உரங்கள், அப்புறம் இந்த ஆடாதோடா நொச்சி போன்றவற்றையெல்லாம் பயன்படுத்தி நம்ம இயற்கையாக விவசாயம் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இந்த மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் செயல்படுத்தப்படும்.
சரிங்க சார், நமக்கு இன்னும் நிறைய திட்டங்கள் இருந்தாலும் கூட நேரம் அட்டவணைப்படுத்தலுக்கு உட்பட்டதுனால உங்கள் அலைபேசி ஒன்று சொல்லலாமா?
என்னுடைய அலைபேசி எண் nine double four three two eight five eight four two.
நான் கூட ஒருக்க சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்பது நான்கு நான்கு மூன்று இரண்டு எட்டு ஐந்து எட்டு நான்கு இரண்டு.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
இதுவரை வேளாண் துறையில் செயல்படுத்தப்படும் அரசு திட்டங்கள் குறித்து பல்வேறு தகவல்களை வேளாண் பெருமக்கள் மிக லெகுவாக புரிந்து கொள்ளும் வண்ணம் எடுத்துச் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி.
நேயர்கள் இதுவரை வேளாண் துறையில் செயல்படுத்தப்படும் அரசு திட்டங்கள் வேளாண் நேரலை கேட்டீர்கள். வேளாண் நேரலையில் பங்கேற்றவர் கன்னியாகுமரி மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் ஜே ஜென்கின் பிரபாகர் அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.